வேற ஏதாவது?
அண்ணன், இதுதான் இறுதியான கேள்வி.
அடுத்த தலைமுறை. வணக்கம், என் பேர் சன் வணக்கம் பெரியப்பா, என் பேர் சஞ்சய் இளமாறன்.
ம்
அடுத்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் கனவாக சுமக்க நீங்கள் எதை கற்பிக்க விரும்புறீங்க பெரியப்பா?
அதாவது ஒரு நீங்க கனவுங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்குரிய ஒரு இலக்கு. ஒரு நீங்கள் ஒரு இலக்கை நீங்கள் தீர்மானிச்சுக்கணும். அந்த ஒரே இலக்கில் நீங்கள் பயணிக்கணும், தடுமாற்றம் இருக்கக்கூடாது. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், கல்வி முறையிலே தனித்திறன் ஆற்றலுக்கு முன்னுரிமைன்னு சொல்லிடுறோம். கண் தனித்திறன் ஆற்றலுக்கு முன்னுரிமைன்னு சொல்கிறோம். நான் சொல்கிறத எல்லாம் கேவலமாகவும் இழிவாகவும் பார்க்குறாங்க. நான் இப்போ சொல்லும்போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்குல்ல, எப்படி கல்வியை கொண்டு வருவேன்னு ஒரு இந்த மாதிரி திரையில் போட்டு காட்டும்போது நீங்கள் நம்பிடுவீங்க. உலகத்தில் சாதித்தவனெல்லாம் தனித்திறன் ஆற்றலில் வென்றவன் தான். நோபல் பரிசு பெற்றவன், எல்லா சாதனையாளனும் ஒரே ஒரு துறையில், உங்களுக்கு பிடிச்ச துறை, விளையாடுவதா, பாடுவதா, ஆடுவதா, ஓடுவதா, வட்டெறிதலா, குண்டெறிதலா, நீளம் எறிதலா, வேளாண்மை செய்தலா, எது உங்களுக்கு பிடிக்குதோ அதிலேயே உங்கள் மொத்த அறிவையும் கூர்மையாக நீங்கள் செயல்படுத்தணும். அதுதான் முதன்மையானது. கனவு என்பது உண்மையும் நேர்மையுமாக வாழ்வது. அதை லட்சியமாக வச்சுக்கணும். கணக்குன்னு கனவுனா என்ன நான் சொல்லுவேன், நான் திரைப்படத்துறையில் பெரிய இயக்குனராக வேண்டும் என்பது கனவு, அது தொழில் தேர்வு. கனவு என்பது ஆகச் சிறந்த கலை படைப்புகளை கொடுப்பது. ஐஏஎஸ் ஆவது கனவல்ல, அது தொழில் தேர்வு. ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்காமல் உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்கு சேவை செய்வேன், அதுதான் கனவு. ஐபிஎஸ் ஆவது கனவு. லஞ்சம் ஊழல்ங்கிறதுக்கு இடமில்லை, பொய் வழக்கு அதுக்கு கிடையாது. மிகச்சரியாக சட்டம் ஒழுங்கை நான் காப்பாற்றுவேன் என்ற உறுதி இருக்குல்ல, அதுதான் கனவு. இது ஒரு தொழில் தேர்வு. அப்ப அதுவே சொன்ன ஐபிஎஸ் ஆகணும், அதான் என் லட்சியம். ஆயிட்டு பார்க்குற இடம்லாம் கை நீட்டி லஞ்சம் வாங்குவோன்னா அது அது கனவு இல்லை, அது இளவு அது. அப்போ அந்த இடத்துல உங்கள் கனவு எப்பவும் உண்மையும் நேர்மையும் தூய்மையும் எளிமையுமாக இருக்கட்டும். சரிதானே? அடுத்து
அண்ணா, என் பேர் யஷ்வந்த் பாபு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு எவ்வளவு சவாலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? தமிழ் தேசியம் ஆட்சிக்கு வர்றதுக்கு எவ்வளவு ஆண்டுகள் இல்லை காலமாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இருபத்தாறுல நம்ம ஆட்சிக்கு வர முடியாதுன்னு இருக்குதா என்ன? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நீங்கள் வந்து புரட்சிங்கிறது புயல் வரும்னு நீங்கள் இந்த நேரத்தில் புயல் வரும்னு நீங்கள் கணிச்சி கணிக்கிறீங்களா? முன்கூட்டியே சொல்கிறாங்க காற்றழுத்தம், இன்னைக்கு புயல் வரும்னு விடுமுறை விடுறாங்க, அன்னைக்கு வர்றது இல்லையே.
வராதுன்னு நினைக்கிறாங்க, அன்னைக்கு கடுமையாக அடிச்சிருது. சென்னையில் தான் புயல் வரும், தாக்கம் வரும்னு நினச்சிக்கிட்டு சென்னையே கவனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது கடலூர், திருவண்ணாமலை, இது க கள்ளக்குறிச்சி, திண்டுக்கல்லை பேத்து போட்டு போய் திண் திண்டிவனத்தை பேத்து போட்டு போயிடுச்சு. எதுவும் நடக்கலாம். அது மாதிரி எட்டு விழுக்காடை வச்சுக்கிட்டு எப்படி சீமான் ஆட்சிக்கு வருவாயின்னு கேட்குறான். மூணு விழுக்காடு வச்சிருந்த ஜனதா விமுக்தி பெரமுனா இலங்கையில் அதிபராக முடியும்னா, ரெண்டு விழுக்காடை வச்சிருந்த பிஜேபி பாரதிய ஜனதா திரிபுராவில் நாற்பத்தி ரெண்டு விழுக்காடை தொட்டு ஆட்சி அமைக்க முடியும்னா, எட்டு விழுக்காடை வச்சிருக்க நாம முப்பத்தாறு விழுக்காடை தொட்டு ஆட்சி அமைக்க முடியாத? அதெல்லாம் ஒன்றும் ஊராட்சி இந்த சனியங்களை ஒழிக்கணும்டா, ஒரு மாற்றம் வேணும்டான்னு நீங்களும் நானும் என் தம்பிகளும் தங்கச்சிகளும் பிள்ளைகள் நினைப்பது போல ஒவ்வொரு ஒருத்தர் நினைச்சா அடுத்த நொடி மாற்றம், அடுத்த நொடி மாற்றம். அதனால சொல்றாருல மா மார்க்ஸ் நமக்காக தான் சொல்றாரு, மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை எல்லாம் மாறிவிடுங்கிறாரு. அதனால காலம் இப்பத்தான் அப்பத்தான்னா நினைக்கக்கூடாது. ஒன்று சொல்றேன், உலக வரலாற்றில் நம்ம அளவுக்கு தோத்தவன் யாரையாவது சொல்லு. உலக வரலாற்றில் அரசியலை படி என் அளவுக்கு தோத்தவன் எந்த தலைவனும் இருக்க முடியாது. என் அளவுக்கு கீழே இருந்து வந்த எளிய மகனும் எவனும் இருக்க முடியாது. ஆபிரகாம் லிங்கனாவது பெரிய கல்வியாளன், அவனா படிச்சாரு வச்சாரு, எனக்கு அதுவும் இல்லை. ஆனால் தோத்து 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 போனாலும் அவன் சொல்றான்ல, அடி என்ன அடிச்சாலும் தாங்குறான்னு சொல்லுவாப்புல என் பங்காளி வடிவேல். அது மாதிரி வெட்ட வெட்ட தழைக்கும் வாழை மாதிரி இந்த அஞ்சு நாலு பொது தேர்தலில் தோத்துருக்கோம். ஆனால் அஞ்சாவது முறை இருபத்தாறில் தனிச்சு போட்டின்னு நிற்கிற ஒரு கட்சி இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லை.
எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்கு தரமான பதிலை சொல்லக்கூடிய ஒரே ஒருத்தர்னா அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மட்டும்தான். இப்படி இருக்கும் சூழல்ல மாணவர்களோட ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில பேசின சீமான் அவர்கள் கிட்ட ஒரு குட்டி சிறுவன் ஒரு முக்கியமான கேள்வி ஒண்ண கேட்டிருக்காரு. அதாவது வருங்கால தலைமுறை எந்த ஒரு விஷயத்தை கனவா சுமக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சீமான் அவர்கள் கிட்ட கேட்க, வருங்கால தலைமுறை தங்களுக்கென ஒரு இலக்கை வந்து நிர்ணயிச்சுக்கணும், அந்த ஒரே இலக்கை தான் தங்களோட வாழ்க்கை அப்படின்னு பயணிக்கணும், தனித்திறன் ஆற்றல் அப்படின்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னைக்கு நாட்டுல சாதிச்ச எல்லோருமே தங்களோட தனித்திறன் ஆற்றலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவங்க தான். எனவே நாம ஆட்சிக்கு வரும்போது மாணவர்கள் தங்களோட தனித்திறன் ஆற்றலை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பானது வழங்கப்படும். கனவு அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒரு ஐஏஎஸ் ஆகிறேன், ஐபிஎஸ் ஆகிறேன் அப்படின்னு சொல்றது கனவு கிடையாது. நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகி ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்காம மக்களுக்காக சேவை செய்வேன் அப்படின்னு சொல்றதுதான் கனவு. இல்ல அப்படியெல்லாம் இல்ல, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகி லஞ்சம் வாங்குறேன் அப்படின்னு சொன்னா அது கனவு கிடையாது, அது ஒரு இலவு. எனவே வருங்கால தலைமுறை தனித்திறன் ஆற்றலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட பதிலை வந்து சொல்ல, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்குமா, இல்ல நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிப்பதற்கு இன்னும் எத்தனை காலம் எடுக்கும் அப்படின்னு இன்னொரு இளைஞர் ஒரு கேள்வியை கேட்க, அப்படியெல்லாம் இல்ல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட நம்மளால ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட பதிலை வந்து சொல்லியிருக்காரு. மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எல்லோருமே மனசுல வச்சுக்கிட்டோம்னா அடுத்த நொடியே மாற்றமானது வந்துடும். இந்த திராவிட கட்சிகளை அழிச்சு ஒழிச்சிட்டு நம்ம மண்ணுல தமிழ் தேசியத்தை நிறுவனம் அப்படின்னு மக்கள் எல்லோருமே நினைச்சிட்டீங்கன்னா ஒரே நொடியில மாற்றமானது வந்துடும். ஆட்சி மாற்றம் ஏற்படுவதை விட அரசியல் அடிப்படையில மாற்றம் ஏற்படுவது தான் ஒரு உண்மையான மாற்றம். இங்கு மாற்றம் என்பதே மாறாதது, மாறாதது என்ற சொல்லை தவிர இங்க எல்லாமே மாறும் அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட பதிலை வந்து சொல்லியிருக்காரு.